சென்னை மாதவரம் ஆசிஸ் நகரில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தை அதிகாரிகள் அகற்ற வந்ததால் பதற்றமான சூழல் நிலவியது. கோவிலை அகற்ற அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தற்போது காணலாம்.
மேடம் போக முடியாது.
சென்னை மாதவரம் ஆசிஸ் நகரில் பழமை வாய்ந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் ஒன்று உள்ளது. ஆலயத்தில் அந்த பகுதி மக்கள் பல ஆண்டு காலமாக பூஜை செய்து வழிபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அங்கு மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருவதால் அந்த இடமானது அரசுக்கு தேவைப்படுவதாக தெரிய வருகிறது. இதனை அடுத்து அரசு அனுமதி பெற்று அந்த இடத்தை மெட்ரோ பணிக்காக கைப்பற்ற அதிகாரிகள் முயன்று வருகின்றனர். இதற்கிடையே இந்த இடத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலை அகற்ற அதிகாரிகள் முடிவு செய்து அதற்கான பணிகளில் இன்று காலை ஈடுபட முயன்றனர். இதனை அடுத்து ஜேசிபி வாகனம் வரவழைக்கப்பட்டு கோவிலை அப்புறப்படுத்தும் பணியானது துவங்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த அந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோவில் அருகே குவிந்தனர். அந்த கோவிலை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறை மற்றும் வட்டாட்சியர் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஏன் சார் இப்படி பண்றீங்க? ஏன் சார் இப்படி பண்றீங்க? ஐயோ கடவுளே, அம்மா அங்காளம்மா, ஐயோ ஐயோ, என்ன அந்த அம்மா மேல கை வைக்காத, வச்சா அவ்வளவுதானே, வைக்காதே, அந்த அம்மா மேல கைய வைக்காதே. மேடம் போக முடியாது. போங்க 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 மேடம், போங்க மேடம்.
இதனையடுத்து அதிகாரிகள் அரசு பணிக்காக இந்த இடம் தேவைப்படுவதால் அதனை கைப்பற்ற வேண்டிய சூழல் உள்ளது எனவும் அதனால் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் அதனை ஏற்க மறுத்த பொதுமக்கள் அந்த கோவிலை அகற்றக்கூடாது என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் தீர்வு காணப்படாததால் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தற்போது பொதுமக்கள் முன்னிலையில் அந்த கோவில் அகற்றும் பணியில் அரசு அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.